நான் உனக்கு தரவே.
தவம் புரிந்தேனே நான்
ஏன் தங்கச்சிடா?
எந்த இதயத்திலே உன்னை அலங்கரித்து எந்த இருவிழி வாசலை
தவம் புரிந்தேன் நான் உனக்கு தரவே.
நான் திலகம் வைத்து நம் கோவிலின் வாசலை திறந்து வைத்தார்.
குங்குமத்தால் நான் திலகம்
நான் குங்குமத்தில் நான் திலகம் வைத்து நம் கோவிலின் வாசலை திறந்து வைத்தார். காத்திருந்தேன் நான் காத்திருந்தேன் காலமெல்லாம் நான்
தவம் புரிந்தேன் நான் உனக்கு தரவே.
அக்கா, உங்கள் ஆசை தங்கை, அன்பு தங்கை பொற்படியை வாழ்த்துங்கள் அக்கா, வாழ்த்துங்கள் அக்கா.
பத்மினி, என் பொறுமையின் சிகரமே.
அக்கா
இந்த
நாய் கத்துற மாதிரி கத்துற.
பின்னாடி
ஏம்மா போய் எட்ட போய் நில்லுடா, நான் கை நீட்டி பேச போறேன்னு சொன்னா கூட பரவாயில்லையே, நாங்க எட்ட வந்திருப்போமே. அநியாயமா விநாயகர் கோயில இடிச்சிட்டாங்களே.
விநாயகர் கோயில் இடிச்சிட்டமா? இதோ இருக்கு ஆஞ்சநேயர் கோயிலு, இதோ இருக்குடா Selliyamman Kovil.
அங்க இருக்குது விநாயகர் கோயில்.
விநாயகர் கோயில் எங்க இருக்கு?
அந்த பக்கம்.
ஐயோ
என்ன? அவனுக்கு என்ன ஆச்சு?
மாசம் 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 ஆனா அவனுக்கு தப்பு வராது.
காலை எங்க கொண்டு காலை எங்க கொண்டாந்து விடுறான்?
கை எங்க வருது? கை எங்க வருது?
இன்னும் கூப்பிட்டு சொல்றோமா, அவனுக்கு மாசமானா தப்பு வராது.
காலை அவன் எங்க கொண்டாந்து விடுறான்டா?
மாசமான சப்பம் வராது. அம்மா அடிச்சு அடியில ஒரு காலு வீங்கி வச்சுடா.
இது அம்மா அடிச்சாடியிலே காலி இருக்குங்க.
அது காலை எங்க கொண்டாந்து விடுறான்?
இன்னும் நேரா வந்திருந்தாங்க. இன்னும் அவங்க எப்படி இழுத்துன்னு இருப்பான்.
என்னை வாழ்த்துங்க, நன்றாக என்னை வாழ்த்துங்க.
இந்த கார் குண்டலம்
யார்
வாழ்க.
வாழ்க.
சீரும் சிறப்போடு
காஞ்சிபுரம் பட்டோடு
மங்களகரமா இருக்கு.
ஏம்மா, உனக்கு எந்த ஜவுளி கல்லமா பாவாடை கிடைக்குது?
அப்படியே ஆகட்டும்க்கா.
ஏன்
ஏண்டா நான் அளந்து பார்த்தேன், சுத்தானதுதான் வந்து ரெண்டு அடிக்குது. இன்னும் உள்ள அளவு எவ்வளவு இருக்கு? அந்த கார் உள்ளளவும் அந்த உள்ள அளவு தான் எடுக்கல, ஆனா வெளி அளவு எடுத்துட்டேன்.
அறிவு கெட்டவன, இந்த அளவை எடுத்தா புத்தி இருக்காடா உனக்கு?
என்ன ஏன் என்ன
அட புறம்போக்கு,
வரும்போது மடக்கினாதான் பட்டா கிட்ட போக முடியும்.
இந்த அளவை எடுக்கிறான். கார் என்றால் என்ன?
என்ன
ஆகாயம், பூமி. இந்த அளவு என் தங்கச்சி நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ம் தெரிஞ்சுக்கிட்டேன். கேட்டேன் சார்,
ஆமா, உங்களாம் எங்க இருக்கிறா புடிச்சிட்டு வந்தாங்க இந்த அரண்மனைக்கு.
அது ஓனருக்காக.
வண்டலூர்
ஆமா
கண்ணா
சார், நம்ம
தங்கா.
அக்கா,
கண்ணாமுட்டில
என் அக்காவை பார்த்தாயா? எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றார் தெரியுமா?
அக்காவா
எங்களுக்குள் இனி சண்டை என்பதே வந்ததே கிடையாது.
உங்க அக்காவா அந்த பெருமதாவ படைக்கல, அப்படியே மூஞ்சில உட்காந்து சேர்த்துக்கிறாங்க.
படைக்கல.
ஐயோ
என்ன செஞ்சது இப்படி கை இப்படி வந்து?
அப்படி மொத்த மொத்தமா இருக்குது பாரு.
டேய்
மூஞ்சில உட்காந்து சேருடா.
ஆ
அண்ணன் கொண்டாந்து வாரி போய் கொட்டிட்டான் அப்படியே.
தூக்கங்கல்ல கொட்டுக்கிறான் பாரு.
டேய், அக்கா தங்கை என்றால் இந்த உலகில் எல்லாம் எங்களை பார்த்து வாய்ப்புதத்து கை கட்டி நின்று விடுகிறார்கள்.
அங்கம்மா அப்படியே உண்டை உண்டே நின்று போச்சு.
ஏன் தெரியுமா?
பொறாமப்படுறாங்க.
ஒரே தாயின் வயிற்றில் நாங்கள் பிறந்தோம்.
ஏய்
இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே பெண்கள் எல்லாம், எங்களை போல் யாராலையும் வாழ முடியாதடா.
தாய்மார்கள், ஆ ஏன் ஒண்ணு
ஏன் தெரியுமா? நகமும் சதையும் ஒன்று இருக்கிறோம். நான் சொன்ன வார்த்தையை என் தங்கை மறுத்து பேச மாட்டாள்.
ஆ
உண்மைதான்.
நான் கிழித்த கோட்டை தாண்டவே மாட்டாள்.
அப்படி சுத்தி வந்து கணக்கு கேட்கும்.
போடா அம்மா.
எங்கள் இருவருக்குள் இதுவரைக்கும் சண்டை என்பதே வந்ததே கிடையாது.
அது எப்படி வரும்?
அன்று முதல் இன்று வரை ஏன் தெரியுமா?
யா
ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தோம், ஒருவரையே மணந்தோம்.
ஆமா ஆ
இதுவரையில் எங்கள் வாழ்க்கையில் நிம்மதிதான் இருக்கிறது. குழந்தை இல்லாமல் குறையை தவிர எந்த போதிலும் காவலா என் கணவரை பார்க்க வேண்டும்.
ஆமா எங்க போதிடும்? ஆ ஐயோ ஆம்பளையான பார்க்கணும். சரி ஆம்பளையான பார்க்கத்தால புருஷனை பார்க்கலாமா?
எல்லாம் ஒண்ணுதான்.
சரி புருஷனை பார்க்கத்தால கணவனை பார்க்கலாமா?
ஏய் ஏய் ஏய், எல்லாம் ஒண்ணு தண்டா.
ஏய்
ஏன்டா
எல்லாம் எப்படா ஒன்னாயிடும்?
ஏன் என்ன?
கணவனுக்கு என்ன எழுத்து வருது, புருஷனுக்கு என்ன எழுத்து வருது?
ஊ, ஊ.
அதனால இது வேற அது வேறு, எல்லாம் ஒன்னாயிடுமா? சரி சரி நம்ம
உன் அறிவ காலையில வானல் வாங்கி வறுத்து கொட்டுற. இப்ப எங்க வீட்டுக்கார போய் கூப்பிட்டு வரியா?
ஐயா ஐயா வர ஐயா வேகமா ஓடியாடுறாரா? அதோட சரிதான், அங்க ஒண்ணும் இல்லை.
ஆல்ரெடி
கூப்பிடுவானா கூப்பிட மாட்டான்னு சீனை புடிச்சு நிற்கிறாரு பாரு. என்ன
இங்கதான் அடிப்பா,
என்ன வா போ, நீ வாட்ட பெரிய ஆட்டமா இருக்குது உனக்கு. எவ்வளோ உரிச்சு உனக்கு
ஆளை பாத்துக்கா, குடிச்சிட்டு சோத்த கட்டுவான்.
யாரு?
நானு
ஏய், யார பார்த்து எந்த வார்த்தை நான் கேட்கிற? அறிவு கெட்டவனே, இந்நாட்டு மன்னரடா, மரியாதை கொடுத்து பேசி. விட்டவா நாயினா எப்படி மூஞ்ச நக்கண்டா?
அதுதான் நக்கிற நாய் தெரியுமா? அதான் நக்கிற நாய் தெரியுமா? ஏன் வச்சுக்கிறீங்க?
ஆ, செல்லம் கொடுத்த பத்தியா? எங்க தப்பு? செல்லமே கொடுக்க கூடாது உங்களுக்கெல்லாம்.
ஐயா
ஏய், வீட்டுக்காரரை கூப்பிடா,
தூக்குடா.
ஏய், அரிசி பஸ் பார்த்து தூக்கலாம்.
பங்காளிங்களும் வாங்கம்மா.
வர வேண்டிய ஆளுங்க.
சரி வந்த உடனே தூக்கிடலாம் இரு.
வங்காளியா?
டேய் அதுக்குள்ள வயிறு உப்பிடும். அந்த தொப்புல ஒரு கற்பூரத்தை ஏற்றி வை. ஐயோ வயிறு அம்மிடுடா. அப்படியா?
கம்மியாகாத
மலைக்கு ஓடி வாங்கி ஓடு. நான் அவரு
கடைசி பஸ் பார்த்துனா
தூக்கிடுவோம்னா நான் இல்லைங்க, அவன் சொன்னான்.
ஓ யார் ஒரு நாள் சொல்றாங்க நானு.
அவன் என் மச்சான்.
இங்க இருந்த நிலைமைக்கு கடைசி பஸ் பார்த்தா தூக்கிடணும்.
ஆமா பஸ்லயே தூக்கிருப்பாங்க.
போடே.
ஏன்டா பஸ்ல வந்துடுறீங்க?
நான் ஒழுங்கா உட்காந்து பின்னாடி இடம் இல்லைன்னா கால்
அவன் கெஞ்சா குடிச்சிட்டு வரான், அவன் கூட பேசி வரலாமா?
வலிக்குது.
என்னப்பா சாப்பிட்ற? டீ சாப்பிட்றியா? டீ சாப்பிடாத, மென்னு முழுங்கு,
சுவாமி, தெய்வமே, சுவாமி, ஏய், என் கணவரை பார்த்தாயடா?
கட்டிங் முக்கியமா இருக்கும். ஆம்பளை மாதிரியே இருக்கிறாரு. ஆம்பளை மாதிரியே இருக்கிறாரு.
எப்படியா?
ஏய்,
ஐயோ.
ஒவ்வொரு பெண்களுக்கும் யார வாடி போடின்றாம
யாரா?
என்னடா
மாலவரி ஆகி வந்தால என்ன நினைச்சுக்கிற?
என்னடா வாடி போடின்ற?
ஏய்
ஏய்.
ஆமா, பின்னால அச்சா வலி கம்முனு.
தொட்டி தாலி கட்டின என் புருஷன் கூட என்ன வாடி போடின்னு கூப்பிடல.
ஆமா, மிச்ச பண்ணா எட்டு இருந்து கட்சி போறாங்க.
தொட்டி என்ன தாலி கட்டின புருஷன் கூட வாடி போடின்னு கூப்பிடல.
ஆ, கால் வலிக்குது.
எப்படியா முடியுங்க?
காதல் வாடி நீ வாடி போடின்ற. சத்தியமா நீ நல்ல கதிக்கு போக மாட்டேன். நீ நல்லா இருப்ப.
ஆ, நான் கம்பு போட்டுக்கிறேன், அப்ப அறுத்துட்டு தான் வருவேன்.
வா.
நீ உக்காரு, நீ உக்காரு.
வா வா வா.
ஓ உக்காரு ஐயா.
இதுங்க வச்சு இதுங்க வச்சு என்ன சூத்து அனுபவிக்கிறியா
ஒரு
ஐயோ.
மச்சான்? நான் எங்க விடுறேன்னு அங்க புடிச்சிக்க.
ஏய் வாங்க ஐயா. வந்து உக்காந்து இல்ல.
அப்படின்னு போகலையா? அவளு மாதிரி அப்படியே நிக்கிறாங்க அப்படின்னு நீ சொல்லு.
ஏய் ஏய்
என்னமோ நினைச்சிட்டு ஆடிட்டு இருக்கானுங்க தம்பி.
என்ன
எதை பார்த்துட்டு இப்படி ஆட்டம் ஆடுறீங்களோ?
ஐயோ ஐயோ போயிடுங்க. ஏய் கேட்டு போயா.
இல்லைங்க, இப்ப நான் ஆத்திரம் வரல. ஒரு கணவன் வந்துட்டாருன்னா ஒரு பொண்டாட்டிங்க எவ்வளவு பயபக்தியா வரணும் ஐயா. அவளு ஒரு பக்கம் நிக்கிறா, இவன் ஒரு பக்கம் நிக்கிறா. ஊர்ல
ரொம்ப தேவடியா போய்
ஒரு பக்கம் கட்டிட்டு வந்தீங்களா?
அம்மா போடுறா.
மாதிரி
மண்டல பாரு, தாய் போடுற நீங்க தேவடியா முண்டா.
அம்மா
உடம்பே உடம்பே இவ்வளவு பெருசாகுதுன்னா இன்னும் அது எவ்வளவு
ஐயோ
தெரியலையா?
மனசு எவ்வளவு பெருசா இருக்கும்.
என்ன இன்னைக்கு இவனுங்க இவனுங்க எதை பார்த்துட்டு இப்படி புள்ளி நீங்க இருப்பீங்களோ பொழுது வெடிக்கிறதுக்குள்ள செல்லியா மாப்பிள்ள தூக்கி போவாரோ?
நாங்க போயிடுவோங்க. செல்லியம்மா இட்டு போடுவோம். என் பொண்டாட்டி தானே செல்லி.
யாரு
ஆ, செல்லி என் பொண்டாட்டி தான்.
ஒரு பெண்களுக்கு மாடு கிடைப்பதும் மாலையிட்ட மன்னவனை கிடைப்பதும் போன ஜென்மத்து புண்ணியம் என்று சொல்வார்களடா.
ஆமா, புண்ணியதானம் பண்ணோம்.
எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எனக்கே இவன் கணவராக வர வேண்டுமடா. சுவாமி
ஓ, உக்கார உக்காந்து உக்காந்து
அப்படியே நாலஞ்சு பேச்சு தள்ளிட்டாரு. இவரே கணவனா வரணும்.
கேவலமா சொல்றான் பாத்தீங்களா?
என்ன அது?
வாய் பிடிக்கிற ஒரு வாரம் உட்காருங்க.
உட்காந்து ஒரு சொம்பு கூழ் குடிச்சுமே.
சுவாமி
நீ சாப்பிட்டோன்னே சின்ன
தொட்டு போட்டு கொஞ்சம் தெய்வமே, நான் உனக்கா
காலேஜ்
நீ தீனத்தா
ஆ வாடி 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 வாடி. நான் உனக்காக மலரோடு மலராக நினைத்தேனம்மா.
வீட்டு வா.
அவன் சும்மா யாரு?
இல்ல
ஓப்பன் வேற மணிக்கு
ஏண்டா அவளுக்கு பொண்டாட்டியா உனக்கு பொண்டாட்டியா? ஆ என்ன நீ என்ன செய்ய? என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு பாத்தீங்க? போட்டு என்ன இட்டு போடா.
ஏய்
ஐயோ ஐயோ, இந்த அம்மா பெரிய அம்மா இருக்கிறாங்க, என்ன இட்டு போடா. அதாங்க சொன்னேன். நான் என்ன தப்பா சொல்லினேன்டா?
வேலை வேலைக்கு டேய்,
கூத்து பிஎம் என்ன மூஞ்சில துப்பான்.
வேலை வேலைக்கு போடுறல தயிர் சாதா.
இல்ல ஆ போட்டாங்கடா சோறு.
இன்னமும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ நீ. ஏன் என்ன?
நல்லா இருந்தா தயிர் சோறு போட்டாங்களாம், தயிர் சோறு.
ஐயோ என்னங்க?
அந்த தயிர் சோறு எதுக்கு போட்டீங்க?
எதுக்கு
மயிறு மயிரா பேசி ஆகுது. ஐயா நீ உட்காருங்க ஐயா, நீ உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன். நீ உட்காரு உட்காரு, நீ உட்காரு. நான் எது வந்தாலும் அம்மாவை நான் பாத்துக்கிறேன். அம்மா பாருங்க.
வாங்க வா. ஏய் ஏய் இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேரும் போறது பெரிய போறது நீ வந்து பாடு.
உன்னை போட்டு நாலு பேரு வந்து கேள்வி கேட்டா ஐயா
யார் பாடு?
யாரு அந்த
அம்மா வந்து பாடுன்னு சொல்றான்.
அப்ப இவர் பாடா? இவர் பாடு.
அது பாடு கொட்டை.
யாரு?
வாடி நான் வாடி.
நான் கனவோடி கனவாக கலந்தேன்.
கனவோடு
சரி, சரி.
மரியாதை வச்சுக்கோ.
உன்னை போட்டு
அம்மா ஏன்டா திட்டுறா? இப்ப அம்மா ஏன்டா திட்டுறா?
என்ன கேட்டா?
அவன் யாரு? இந்த நாட்டு மகாராணி அம்மா.
அதான் மகாராஜா என்ன கீழே உட்காந்துமா சூத்த உனக்கு ஊத்தி இங்கதான் தொல்லை தாங்க முடியல, இங்க உட்காந்துமா தூக்கியாரப்பா கொண்டு விட்டு
சரி நியாயம், அதுவும் நியாயம். சரியா
வா சூத்த கட்ட காட்டுனா மாண்டி எடுத்து கழிச்சிருவான்.
ஏன் என்ன ஏன் என்ன உனக்கு?
ஏய்
ஏன் என்ன?
மச்சான், மம்டியில கழிக்க முடியாதா? மரம் கிடக்குறான், மரம் இருக்கிற மிஷின்ல தான் கழிக்கணும்.
ஏய், என் கணவர் என் மின்னழகை விட பின்னழகை பார்த்து கணவர் என்னை திருமணம்
அம்மா என்ன இவளை பார்த்து பின்ன
என் மின்னழகைத்தான்.
அப்ப முன்ன ஒண்ணு இல்ல, பின்னாலதான் அழகு.
என்னது? ஏய், முதல் முதலாக என்னை பெண் பார்க்க வரும்பொழுது நான் அரண்மனையில் கிடையாது.
ஆ ஆ ஆ
குடத்தை எடுத்துக்கொண்டு கேணி என்று சொல்லக்கூடிய கிணத்திற்கு தண்ணி எடுக்க வேண்டும். எப்படி தெரியுமா போன?
எங்க கைனிக்கு போன?
தண்ணி
இப்படி
பார்த்தார் என் கணவர் பின்னழகை. பின்னழகே இவள் அழகு என்றார்.
முன்ன அழகு எவ்வளவு மோசமா இருக்கா.
என்னை பார்த்து திருமணத்தை செய்து கொண்டாரடா எனது கணவர்.
ஆனா பேட்டரி எடுத்துன்னு தேடணும்டா.
பேட்டரி எடுத்துனா
நீ இருட்ட போயிட்டுனா பேட்டரி எடுத்து தேடணும்.
பேட்டரி எடுத்துன்னு தேடுற அளவுக்கு
அது எங்கதான் கிடக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
சூத்த கட்ட காட்டுறவங்கள வச்சுக்கோ மரியாதை.
அல்லி முல்லை இருவாட்சி போகி மந்தாரை பாரிக்காத பட்டுவாஜ ஆகிய மலர்களை ஒன்றாக கொண்டு உங்கள் பாதத்திலே வைத்து உங்களது முதல் மனைவி ஆகிய மனைவி அன்பு மனைவி கற்பிணியை வாழ்த்துங்கள் சுவாமி.
கருவாச்சி.
கற்பனி உன்னை வாழ்க வாழ்த்துகிறேன்.
ஆ ஐயோ ஐயோ, ஆமா, ஒரு பல்லா ஒண்ணு கட்டு, அப்படியே பால் வடியும், நம்ம லிட்டர் கணக்குல வித்துடலாம்.
என் சுவாமி முகத்தை பார்த்தாயா? அப்படி பால் வடிகிற முகண்டா. என்ன
கல்லு
குடிக்காத.
கணவன் மூஞ்ச பார்த்தோம் அப்படி
என்னடா உனக்கு?
மூஞ்சி மட்டும்தான் அழகு, இங்க ஒண்ணும் இல்லை.
சுவாமி பாத்தீரா?
சரியா இல்லை.
ஓ.